கணபதி மாட்டுப்பண்ணை நண்பர்களுக்கு வணக்கங்க. நீங்கள் வீடியோ பதிவில் விற்பனைக்காக பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 12 to 13 மாதங்களான ஒரு கிர் கிடேரி விற்பனை பற்றி பார்க்க போகிறோங்க. இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா போன ஈத்து இளங்கன்னா நம்ம கொடுத்தது தான். 15 மாதத்து 15 நாளில் இளங்கன்னா வாங்கிட்டு போயிருந்தாங்க. கிட்டத்தட்ட 12 to 13 மாதம் பால் கறந்துருக்காங்க. இப்போ வத்த கறவையில் கூட ஒரு 2-2 லிட்டரு கறந்துட்டு தாங்க நம்ம தான் பாலை நிப்பாட்டியிருக்கோம். நல்ல கறவைத்திறன் மிக்க மாட்டோட கண்ணுங்க. இதோட தாயோட ஃபோட்டோ வேணும்னாலும் நம்ம தனியாக உங்களுக்கு தரலாம். போன வருஷம் போய் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டிருப்போம் அந்த மாட்டோட கண்ணுங்க. இந்த கண்ணும் பார்த்தீங்கன்னா நீல்கண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஏபிஎஸ்ல இருக்கக்கூடிய காளைக்கு பிறந்த கன்று தாங்க. அதோட டேம் ஈல்டு பார்த்தீங்கன்னா 4944 லிட்ரு டேம் ஈல்டு 300 நாளைக்கு. அந்த காளைக்கு பிறந்த செக்ஸர் சமன் மூலியமாக பிறந்த கெடேரி கண்ணுங்க. நல்லா 13 மாதம் 12 மாதம் நல்லா வளர்த்திருக்காங்க. அந்த காளைக்கு தகுந்த மாதிரி கண்ணு நல்லா டாப் குவாலிட்டியில் விழுந்திருக்குங்க. கண்ணோட விற்பனை விலை 45,000 ரூபாய்ங்க. நம்ம எல்லா கண்ணுக்கும் அந்த விற்பனை விலை சொல்கிறது இல்லை. ஏன்னா நம்ம கொடுக்கும்போது நல்ல ரேட்டு கொடுத்தோம், திருப்பி எடுக்கும்போது நல்ல ரேட்டுக்கு எடுத்திருக்கோம். அதனால தான் நம்ம அந்த விலை சொல்கிறோம். நல்ல தொப்புள் கொடி இறக்கங்க. 13 மாதத்துல நல்ல வளர்ச்சி, ஒரு காலை வளர்கிற மாதிரி வளர்ந்துருக்குது. நல்ல காது இறக்கம், நல்ல மண்டை ஏற்றங்க. புறவு ஏற்றம் பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும். 13 மாதத்துல கண்ணு நல்லா இருக்குது. இன்னொரு 6 மாதம் 7 மாதம் நல்லா வளர்த்தி அதுக்கப்புறம் காலை போட்டோன்னா மாட்டோட பெருசாக வருங்க. இந்த மாட்டோட ஃபோட்டோ வேணுங்கிற நண்பர்கள் நம்ம நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. நம்ம தனியாக ஃபோட்டோ அனுப்பிச்சி விடலாங்க. அதனால தான் நம்ம விற்பனை விலை 45,000 ரூபாய் நம்ம குறிப்பிட்டிருக்கோம். வேணுங்கிற நண்பர்கள் மாட்டு கணபதி மாட்டு பண்ணை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. எல்லா கண்ணுக்கும் நம்ம இந்த விற்பனை விலை சொல்கிறதுக்குங்க. இந்த கண்ணு நம்ம ரொம்ப குறைச்சி தர முடியாதுன்னு தான் சொல்கிறோம். இந்த கண்ணோட நீளம், உயரம், அகலம் எல்லாம் நேரில் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். கிட்டத்தட்ட ஒரு அரை மாட்டுக்கு ஈக்குவலாகவே இருக்குங்க. நண்பர்கள் கணபதி மாட்டு பண்ணை நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. சுழி சுத்தமாக குறப்பழுது இல்லாமல் நைட்டு பல்கள் தெளிவாக இருக்குதுங்க. இருக்கக்கூடிய இடம் கரூர் மாவட்டம் கணபதி மாட்டு பண்ணைங்க. நம்ம கரூர்லேருந்து ஈசனத்த மெயின் ரோட்டில் 10 கிலோமீட்டர் நம்ம பண்ண இருக்குங்க. மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.